வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம மல்லி சீரியல்ல என்ன சுவாரஸ்யமா விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து எந்த தப்பும் பண்ணல அப்படின்னு உறுதியாயிட்டு நம்ம போலீஸ் ஸ்டேஷன் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. இதுக்கெல்லாம் யாருன்னு காரணம் பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியம்மா கொடுத்த அந்த வீடியோ ஃபுட்டேஜ் தாங்க. அந்த ஃபுட்டேஜை பார்த்த நம்ம இன்ஸ்பெக்டர் விஜய் கால் பண்ணி வர சொல்லி, மல்லி அந்த தப்பு பண்ணல சொல்லி, இவன் தான் தப்பு பண்ணான்னு அந்த திருடனையும் கையோட கொண்டு வந்து பிடிச்சி ஒப்படைச்சு அடிச்சு துவைக்கிறாங்க. ஒரு பக்கம் விஜய், ஒரு பக்கம் 4 போட்டு போட்ட இன்ஸ்பெக்டர் ஒரு 40 போட்டு போட்டா போட்டு பொழந்து அவன் சுருண்டாங்க. அப்படியே எலி குஞ்சு மாதிரி சுருண்டான். அப்படி சுருண்ட அவனை எதுவுமே பண்ண முடியல, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் விஜய் கிட்ட சொல்றாரு, நீங்க போங்க சார் வீட்டுக்கு, இவனா யோசிச்சு இவனா பண்ற அளவுக்கு இவனுக்கு திறமை இல்லை, இது ஒரு டப்பா டுபாக்கூர், ஓகேங்களா, இதுக்கே இந்த அடிக்கே சுருண்டுச்சு, இதெல்லாம் செஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ யாரோ உங்க குடும்பத்துக்காக தான் திட்டம் போட்டு மாஸ்டர் பிளான் ஸ்கெட்ச் போட்டு பண்ண வேலை தான் இது. எப்படி நடந்துச்சு என்ன நடந்துச்சு அப்படின்றத நான் ஒரு 4 மிதி 10 மிதி கொடுத்து மிதிச்சு வாயிலிருந்து வர வைக்கிறேன், நீங்க வீட்டுக்கு தைரியமா போங்க அப்படின்னு நமக்கு இன்ஸ்பெக்டர் விஜய் கிட்ட சொல்ல, இதை கேட்டு நம்ம விஜய் சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மல்லியை கூட்டு போக சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க சொல்றாங்க, ரஞ்சிதா ராஜேஸ்வரி, அவன் நீங்க உங்க கடமையை தானே செஞ்சீங்க இன்ஸ்பெக்டர், இதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்ல உடனே நம்ம பெரியம்மா சொல்றாங்க, எது கடமை, என் புள்ளைய பட்னி போட்டு இந்த அளவுக்கு அடிச்சு ரத்த அளவுக்கு அடிச்சிட்டாங்க, இது அவங்க கடமையா, யாரு கொடுத்தது அந்த அதிகாரம் அவங்க கேட்க, ஏன் என் தம்பி நல்லாவே இருக்கக்கூடாதான், வாழ்க்கை வீணா போனேன், தம்பிக்கு துரோகம் பண்ண இவெல்லாம் நல்லா இருப்பாளா, நாசமா போயிடுவா, என் தம்பிக்கு துரோகம் பண்ண யாரும் அழிஞ்சு போயிடுவாங்க அப்படி இப்படின்னு நம்ம ராஜேஸ்வரி எதுக்கு பேசுறதே தெரியாம லூசு மாதிரி பேசிட்டு இருக்கேன். அந்த கேப்ல நம்ம பெரியம்மா தான் அடிச்சு விடுறாங்க. என் மல்லி பொண்ணு நல்லது மட்டும் தான் நினைப்பா, நல்லதுக்கு நல்லதுன்னு கெட்டதுக்கும் நல்லதுன்னு நினைக்கிறவ, இவ இப்படி இருக்கக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாது, நாசமா பொண்ணு நினைக்கிறேன், யாரா இருந்தாலும் நாசமா தான் போவாங்க, ஆண்டவன் ஒருத்தர் இருக்கான் பார்த்துட்டே தான் இருக்கான், அவன் பார்த்துட்டு இருக்கான், எப்போ வேணாலும் கெட்டப்பாறை எடுத்து வாயில ஒரே சொருகு சொருகும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ராஜேஸ்வரி பேன் முழிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போக சொல்லிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு <clears throat> மல்லியை நம்ம பெரியம்மா வீட்டுக்குள்ள ரூம்ல கொண்டு போயிட்டு உட்கார வைக்கிறாங்க. அந்த இடத்துக்கு நம்ம என்பா குட்டி first aid box, first aid kit எடுத்துட்டு வராங்க. எதுக்குன்னு பார்த்தா முதலுதவி பெட்டி. அதை கொண்டாந்து மல்லி தலையில் அடிப்பட்ட இடத்துல எல்லாம் பஞ்சு வச்சு வச்சு அதுக்கெல்லாம் காயத்துக்கு மருந்து போடுறாங்க. அந்த டைம்ல நம்ம மல்லி பார்த்து பெரியம்மா சொல்றாங்க, என் பொண்ணுக்கு நீ தான் ஆறுதல் வெண்பா குட்டி, மல்லியை பாரு, அவளுக்கு நீ இருக்கு, உன் பாசம் தான் அவளுக்கு ஒரே ஆறுதல் அப்படின்னு சொல்ல, இந்த மருந்தெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு சொல்ல வெண்பா குட்டி அப்படியே சோகமாக ஃபீல் ஆகி கண்ணீரில் மிதக்கிறாங்க. ஆனந்த கண்ணீர், சோக கண்ணீர், ஃபீலிங்கான ஒரு இதில் அப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் நம்ம பெரியம்மா, சரி என்ன புள்ள என்ன ஒரு மாதிரி இருக்கிறன்னு கேட்க, பெரியம்மா நம்ம மடியில் படுத்துக்கிட்டுமாவா அப்படின்னு கேட்க, உடனே என்ன புள்ள இதெல்லாம் கேட்கணும், படுத்துக்கடி தங்கன்னு சொல்ல நம்ம மல்லியை பெரியம்மா மடியில் படுத்துட்டு அப்படியே தூங்குறாங்க. இவங்க தாலாட்டு பாட அவங்க அப்படியே கேட்க ரெண்டு பேரும் லாலி லாலா அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, இன்ஸ்பெக்டர் நம்ம ராஜேஸ்வரி புட்டிச்சு நொங்கு எடுப்பாரா, பெண்டு சுழுக்கெல்லாம் எடுப்பாரா மாட்டாரா, இதுக்கப்புறம் நம்ம விஜய் இன்னும் மல்லிக்கிட்ட டீப்பாக இறங்குவாரா மாட்டாரா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆமாங்க, இதுக்கப்புறம் தானே சின்ன சின்ன ரொமான்டிக்லாம் ஸ்டார்ட் ஆக போகுது மறுபடியும்.
Vijay romance return back அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது. பார்ட் 2 மாதிரி ஸ்டார்ட் ஆக போகுது. இதுக்கப்புறம் ரொமான்ஸ் எல்லாம் எப்படி இருக்க போகுது, ராஜேஸ்வரின்னா அதெல்லாம் கேட்டுக்க என்னென்ன பித்தலாட்டம் தில்லாலங்கடி தில்லு முள்ளு வேலைலாம் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய குழப்பங்கள் கேள்விகள் எனக்குள்ளே போயிட்டு தான் இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இதை ஏன்டா இவ்வளோ லேட்டாக சொல்கிறேன், சீக்கிரமாக சொல்ல வேண்டியது தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். எனக்கு சொல்லணும்னு ஆசை தாங்க, ஆனால் சொல்ல வேண்டிய நேரமும் சொல்ல வேண்டிய தருணமும் எனக்கு வரல, அந்த சுச்சுவேஷன் வரல, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கணும்னு எனக்கு சொல்லியிருக்காங்க. அந்த சூழ்நிலை இப்போ வந்துருச்சு. அந்த ஒரு காரணத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். இன்னொரு விஷயம் நீங்கள் கேட்கலாம், இன்றைக்கி ஏன் பார்க்க ஃபேஸ் டல்லாக இருக்குது, டயர்டாக இருக்குது, எப்பயுமே ஆப்பிள் மாதிரி பளபளன்னு இருக்கிற ஃபேஸ் இன்றைக்கி சப்பியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, ஹார்ட் ஒர்க். 2 நாளாக சுத்தமாக தூக்கம் இல்லைங்க. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி காலைல எழுந்து 7 மணிக்கு கிளம்புனேன். நைட்டு ஃபுல்லாக டியூட்டி தான். காலைல 4 மணிக்கு ரூமுக்கு வந்து அப்படியே குளிச்சுட்டு அப்படியே சாதம் மட்டும் வச்சு குழம்பு ஊறுகாய் எடுத்துகிட்டு அப்படியே சைட்டுக்கு போனோம்னா மறுபடியும் அன்னைக்கு சாயந்தரம் 7 மணிக்கு ரூமுக்கு வந்து சமைச்சு சாப்பிட்டு 8 மணிக்கு படுத்தேன். மறுபடியும் காலைல ஓடு, மறுபடியும் இப்போ தான் வந்திருக்கேன். இப்போ டைம் 9 மணி ஆக போகுது. இதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட்டுட்டு நினச்சாலே ஒரே வெறுப்பாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு. எங்கள் கம்பெனியில் சரி முடியல லீவு கொடுங்கன்னு கேட்டால் அடுத்த வாரம் ஃபுல்லாக லீவ் எடுத்துக்கோ, பிரச்சனை இல்லை, ஆனால் இந்த வாரம் மட்டும் கேட்காதே அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு என்ன பண்ணுறது தெரியல. சரி ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டை அப்படின்னு சொல்லிட்டு என்னை யானைக்கும் அடி சறுக்கும், அதனால் நம்ம இப்போதைக்கு சறுக்கக்கூடாது, அடுத்த வாரம் சறுக்கிச்சேன்னா ஒரு வாரம் லீவு ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்ட்டு ஓகே நான் ஒத்துக்கிறேன் உங்கள் டீலிங்க்கு, அடுத்த வாரம் எனக்கு லீவ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கிளம்புறேன்னு முடிவு பண்ணிட்டேன். இனிமேல் போயிட்டு பருப்பு சாம்பார் தான் வைக்க போகிறேன். வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்புறதுக்கு நாளைக்கு போய் சீக்கிரம் தூங்கணும். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.